தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம் மாவட்ட செயற்குழு கூட்டம் திருவண்ணாமலை VAO சங்க கட்டிடத்தில் தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கத்தின் மாவட்ட செயற்குழு கூட்டம் மாவட்ட தலைவர் ப. கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் டிசம்பர் 6, 2025 காலை நடைபெற்றது. வரவேற்புரை ரகுபதி, இரங்கல் தீர்மானம் தங்கராஜ். கடந்த கால நிகழ்வுகளை மாவட்ட செயலாளர் பச்சையப்பன் விளக்கி பேசினார். மாவட்ட பொருளாளர் ஆனந்தன் நிதி நிலைமை அறிக்கை தாக்கல் செய்தார். முன்னாள் மாநில செயலாளர் சி. சுப்பிரமணியன் டிசம்பர் 17, 2025 ஓய்வூதியர் தினம், டிசம்பர் 23, 2025 நந்தனம் ஆர்ப்பாட்டம் பற்றி விளக்கி பேசினார். வட்டநிர்வாகிகள் திருவண்ணாமலை கண்ணன், தண்டாராம்பட்டு கருணாமூர்த்தி, கீழ்பென்னாத்தூர் பஞ்சமூர்த்தி, போளூர் அபிபுல்லாகான், ஆரணி அமிர்தலிங்கம், செங்கம் பத்நாபமூர்த்தி, செய்யார்மணி, வந்தவாசி பால்ராஜ் ஆலோசனை கருத்துக்களை வழங்கினார்கள். நன்றியுரை மாவட்ட பொருளாளர் ஆனந்தன்.